ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியில் என்னதான் நீங்கள் வந்து டாக்டர் கிட்ட வந்து இந்த சுடர் வந்து தப்பிச்சாலும் malli அப்படிங்கிற ஒரு டாக்டர் கிட்ட வந்து அரெஸ்ட் ஆயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் அரெஸ்ட்டாக வந்து தான் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களே நினச்சா கூட அந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போகவே முடியாது அப்படிங்கிற மாதிரி malli செமையாக தாங்க செக் பாயிண்ட் வச்சுருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அவங்களோட கேர்டேக்கர்னு சொன்னாங்க பார்த்தீங்களா இவங்க நிஷா. ஆமாங்க, அவங்க கேர்டேக்கர் தான். malli வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா கேர்டேக்கர் கிடையாது. இனிமேல் இந்த சுடரோட கேர்டேக்கராக தான் இருக்க போகிறாங்க. ஒரு நர்ஸாவோ இல்லை டாக்டராவோ அவங்க வந்து செயல்பட தான் போகிறாங்க. ஏன்னா இந்த சுடர் அப்படிங்கிற ஒரு பொய் வேடத்தை வந்து உடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் அண்ட் ப்ரோமோஸும் வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது, கொஞ்சம் சங்கடம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அந்த முதலாளித்தனம் அப்படிங்கிற ஒரு கெத்தோடு தான் இந்த சுடர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க போட்ட காஸ்டியூம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழை மாதிரி எல்லாம் இருந்துச்சு. இப்போ அவங்க எப்போ வந்து அவங்க ஆர்த்தி எடுத்து வீட்டுக்குள்ளே வந்தாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு சுய புத்தி வந்துருச்சு, அவங்க தெளிஞ்சிட்டாங்க. அண்ட் then வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பழைய ஞாபகங்கள் எல்லாமே மறந்துருச்சு. அப்படிங்கும்போது அவங்க பழசாக வந்து ரேணுகா மாதிரியே வந்து என்ட்ரி கொடுக்குற மாதிரி ரொம்ப தாங்க பண்ணுறாங்க. பட் ஆனால் ரேணுகா அப்படிங்கிறது வந்து ரேணுகா மட்டும்தான், அவங்க கிடையாது. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசு மேலே வந்து புலி வேஷம் போட்டாலும் பசு தோல் போர்த்திய புலி அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்கள புலின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அதை வந்து தகர்த்து எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மல்லியும் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ முழுசாக வந்து இறங்கி அவங்க உடம்புல இருக்கிறது வந்து சுடர்தா அப்படிங்கிறது வந்து வெளிச்சாயம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா மாதிரி இருக்காங்க. ஆனால் உள்ள வந்து சுடர்தா அப்படின்னு சொல்லிட்டு சுடர் விட்டு அவங்க காமிக்க தான் போகிறாங்க malli அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டாக்டராக இருந்தால் டாக்டரை கூட விளக்கு பேசி அந்த வந்து கைவசப்படுத்திட்டாங்க. ஆனால் மல்லியா இருக்கிற அந்த டாக்டர் கிட்ட இருந்து அவங்க தப்பிக்கவே முடியாது. விஜய் கூட சொல்றாரு malli கிட்ட வந்துட்டு, malli இந்த மாதிரி நாங்கள் பழகுன காலத்துல எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் நிறையவே என் கையில இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து அவகிட்ட காமிச்சு அவகிட்ட காமிச்சதுக்கு அப்புறமா அவ தெளிஞ்சிருவாள், ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று புரியவே அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சொல்லிட்டு இருக்காரு. மனசளவில் மல்லியும் வந்துட்டு அது வந்து உங்களோட ஒய்ஃபே இல்லைங்க, நான் எப்படிங்க தெளிய வைப்பேன், சுடர் அப்படிங்கிற ஒருத்தி இருக்கா, ஸோ அவகிட்ட போய் நான் எப்படி உங்களோட பழைய ஃபோட்டோக்கள் எல்லாம் காமிச்சு எப்படி நான் வந்து புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா malli கண்டிப்பாக வந்து அதை வெளிப்படுத்திடுவாங்க. ஏன்னா நிஜமாவே இது வந்து ரேணுகாவா இருந்தா கூட தன்னோட வாழ்க்கையே எடுத்து கொடுத்துருவாங்க. பட் ஆனால் இது வந்து ரேணுகா கிடையாது, வேற ஒரு பர்சன் அப்படிங்கறனால தன்னோட வாழ்க்கையை காப்பாத்திக்கணும் அப்படின்னு தான் வந்து malli நினைப்பாங்க. சுடரை பொறுத்த வரைக்கும் இப்போ malli வந்து சாஃப்ட் ட்ரீட்மெண்ட் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவே டைரக்டா நிறைய கொடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து அவங்களோட லைஃப் போயிடும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டா இந்த சுடர்கிட்ட போயிட்டு நீ வந்து சுடர் தானே, நீ எதுக்கு வந்திருக்க நீ சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டி செஞ்சு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா சுற்றி மத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கள வந்து 100% மேலேயே நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இந்த சுடர் வந்துட்டு அவங்க கிட்ட நடிப்பாங்க, இங்கே பாருங்க இவ எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, நீங்கள் கேர்டேக்கர்னு சொல்லி வச்சுட்டு இருந்த பர்சன் வந்து என்கிட்ட இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா, நீ என்ன ரொம்ப மிரட்டுறா செய்கிற அப்படின்னா மல்லியவே வந்து வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிருவாங்க. ஸோ அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ட்ரீட்மெண்ட் தாங்க கொடுக்குறாங்க. பட் ஆனால் வந்து அப்பப்போ ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொடுத்து எடுக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு விஷயமும் வந்து நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா இந்த சுடர்கிட்ட போயிட்டு சுடரும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வெண்பா குட்டி வந்து ஸ்கூலுக்கு போகும்போது உங்ககிட்டயும் விஜய்கிட்டையும் மட்டும் போயிட்டு வரேன்னு அப்படி ஹக் பண்ணி செஞ்சு சொல்லிட்டு போறா, நான் வந்து அவளோட அம்மா தானே, என்கிட்ட ஒரு பாயின் மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் வந்து malli சொல்றாங்க, அவளை நான் 2 வருஷமா வந்து என் குழந்தையா வளர்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வார்த்தையை விடுறாங்க. என்னதான் நீ வளர்த்துனாலும் அந்த குழந்தையோட அம்மா நான் தானே, இதுக்கப்புறமா பார்த்து நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கெத்தா தாங்க பேசுறாங்க. அதை கேட்டோன்னே மல்லிக்கு சுத்தமாவே பொறுக்கலைங்க. என்னதான் இருந்தாலும் வந்து அவங்க தான் வந்து இப்போ வந்து நிலைச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பொய் வேடம் போட்ட புலி தோல் போட்டுனா இவங்க வந்துட்டு இப்படியெல்லாம் வந்து பேசுறது அவங்க சுத்தமா பிடிக்காததுனால ஒரு வார்த்தையை விடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமா சரி அதெல்லாம் ஓகே, இந்த சுடர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாரையாவது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. பார்த்த கேட்டவுடனே இந்த சுடருக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியலைங்க. அதுவும் malli வந்து ப்ரூஃபோட இங்க பாரு அப்படின்னு காமிச்சிட்டாங்கன்னா செம்ம கெத்தா இருக்கும். ஓ இவளுக்கு இவங்க முதல்ல உங்களுக்கு தெரியும் மல்லிக்கு வந்து இவங்க சுடர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் வந்து அவங்க அடக்கி வாசிச்சுட்டு இருக்கணும். இருந்தாலும் ரொம்ப கெத்தா பேசினதும் இனி அவங்களோட இது வந்துட்டு புடுங்கி எடுத்துருவாங்கிற மாதிரி வந்து malli காமிச்சது பாக்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். மல்லியா கொக்கா அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். malli வந்து அந்த அளவுக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆகிற மாதிரி தாங்க இந்த சுடர் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்னமோ பெரிய எஜமானி அம்மா மாதிரி, malli வந்துட்டு இவங்களுக்கு வேலைக்காரி மாதிரி ரொம்ப தாங்க பண்றாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாம் தெரியலனா கூட malli வந்துட்டு சரின்னு ஒன்று வந்து கண்ட்ரோலில் போயிடுவாங்க. எல்லாம் தெரிஞ்சுட்டும் வந்து அவங்களோட இடத்துல இவங்கள வச்சு உட்காந்து பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை இல்லையா? ஸோ அதுதாங்க இப்போ அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.